ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு நீங்கள் அடைவதற்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 15ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல 11 கூடிய குருவோடு சூரிய பகவான் சேர்க்கை பெற்றுள்ள கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் 11 குடையவன் 2 குடையவன் சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே.
இது எல்லாமே சிறப்பான கிரக அமைப்புகளாக இருந்தாலும் இன்றைய தினம் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்தில் 4 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்னங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக உங்களது திறமை முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு பாராட்டு புகழ் கூடக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது திறமைகள் வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் குவியும். இன்றைய தினம் தன லாபம் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு அமைகிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தொகை இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. விளையாட்டாக நீங்கள் செய்த விஷயங்கள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் நீங்கள் வழக்கமான வேலைகளை எப்போதும் போல தொடர்ந்து செய்யுங்கள். 4 முக்கியமான விஷயங்கள் மட்டும் இன்னைக்கு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு முக்கியமான முடிவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாதுங்க. அது முதலாவது விஷயம். எந்த விதமான சூழ்நிலையும் மிகப்பெரிய செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டாம். செலவுகளை முடிந்த அளவுக்கு தேவையான செலவுகளை மட்டும் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. ஆனால் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகள் மற்றும் அதிகமான பளு தூக்குதல் போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பார்த்துக்கோங்க. கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல மேற்படிப்புக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் மாணவர்களுக்கு உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய தன லாபம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக பணத்தை மிச்சம் பண்றதுக்கான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். பணத்தை வர நேரத்தில் நீங்க சேவிங்ஸ் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் புதுசாக எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேராசை நிறைய பேர் வந்து உங்களை தூண்டி விடுவாங்க. இதுல 1 லட்ச ரூபா போடுங்க, உங்களுக்கு 10 மாசத்துல 1 கோடி ரூபா வரும். அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் நிறைய தருவாங்க. நீங்க யாருக்காகவும் எதை நம்பியும் நம்பி நீங்க பணத்தை வந்து கொடுத்துறாதீங்க. நம்பாம இருக்கிறதா இன்னைக்கு நல்லது நண்பர்களே. பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு இந்த தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்க சேவிங்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. முதலீடுகளும் நீங்கள் இந்த தினம் செய்ய வேண்டாம். புதுசா எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. வழக்கம் போல உங்களது வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம் நண்பர்களே. சிலர் பாராட்டுற மாதிரி பாராட்டி உங்களை விமர்சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கும். காரியங்கள்ல நீங்கள் ஈஸியாக நினைக்க முடியும்னு நினைச்ச காரியங்கள் கூட கொஞ்சம் லேட் ஆகலாம். தடைகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்களது வேலையில் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமைதியாக அருமையாக இருக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையும் நல்லாவே இருக்கும். பேச்சை மட்டும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். உங்க குடும்பத்திலையும் சரி, உங்க காதல் வாழ்க்கையிலும் சரி, பேச்சை கொஞ்சம் கட்டுப்பாடோட வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல விஷயங்களாகவே இருந்தாலும் இந்த தினம் பேச்சு மூலமாக உங்களுக்கு பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள் வருங்கிறதுனால அதை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். பேசுவதில் கவனமா இருங்க. காதலர்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் கடினமான சூழ்நிலைகளில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படியே போற போக்கிலே விட்டுடுங்க. அமைதியா இருங்க. நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்ற வழக்கமான வேலையை மட்டும் செய்யுங்க. ரொம்ப காலமா பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலைகள்லாம் இன்னைக்கு ஃபைனல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
ஏற்கனவே ஆரம்பிச்ச காரியங்களை நீங்கள் எப்பவும் போல செய்யலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. இந்த தினம் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. சிந்தனை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு தடுமாறலாம். மற்றபடி இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக எல்லோ கலர் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நண்பர்களே, மறந்துடாதீங்க, ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இரண்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடல் சோர்வு கொஞ்சம் அதிகரிக்குங்க. இனம் புரியாத சிந்தனைகள் மூலமாக கொஞ்சம் சோர்வுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலக பணிகளை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். பெரிய வேலைகள் பெரிய முடிவுகள் எதுவுமே இன்னைக்கு எடுக்காதீங்க. ஆனால் திறமையை கண்டிப்பாக வெளிப்படுத்துவீங்க. வழக்கமான வேலைகளை செய்யலாம், அதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. கொஞ்சம் டயர்டாக இருப்பீங்க, அவ்வளவுதான். இந்த தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணுங்க. வேகம் தேவையில்லை, விவேகம் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த தினம் எதிர்பாலின மக்களிடம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. எடுத்திருந்து பேசாதீங்க, யாரையும் இழிவாக பேசிடாதீங்க. கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. பொறுமையா இருங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக ஏற்படலாம். கவனமாக செயல்படுங்க, வேகமாக செயல்படாதீங்க, விவேகமாக செயல்படுங்க. இன்னைக்கு தடைப்பட்ட பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். இன்னைக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.